அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்தஹு. கேஸ் ட்ரபுளுக்காக மருந்து கேட்டிருக்காங்கம்மா. கேஸ் ட்ரபுள் பிரச்சனை இருந்தாலுமே வந்து சாப்பிட்றதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்மா. வயிறுலாம் ரொம்ப உப்புசமாக இருக்கும். வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்மா. சாப்பிட்றதுக்கே வந்து பிடிக்காது, முடியாதும்மா. சாப்பிட்டா கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரியா? நம்ம எல்லா மூலிகையுமே கலந்துக்கிட்டு இருக்கோம். கலந்து நம்ம ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் வந்து எல்லாருக்குமே வந்து நல்ல நிவாரணி கிடைக்குதுமா. சும்மா வந்து ஒரு பிரச்சனைக்குன்னா ஒரு மருந்து நம்ம கொடுக்க போகிறதில்ல. நம்ம வந்து காசையெல்லாம் பார்க்காம நம்ம நிறைய மூலிகைலாம் இதில் கலந்து நம்ம கொடுக்கறதுனால தான் வந்து எல்லாருக்குமே அல்ஹம்துலில்லாஹ் வந்து இந்த பிரச்சனையே சால்வ் ஆகுதுமா. சரியா? நம்ம வந்து காசை பார்த்து பார்த்துக்கிட்டே நம்ம இது அதிகமாக நம்ம மூலிகை கலக்கிறோமே, நம்ம காசு கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம பண்ணலாமா? எப்படியோ அவங்களுக்கு வந்து பிரச்சனை சால்வ் ஆகி ராகத்தாக இன்னும் ரிலாக்ஸாக இன்னும் காலங்காலமாக அந்த பிரச்சனை பிரச்சனை கவலைப்படாமல் காலங்காலமாக அந்த பிரச்சனைக்காக வீண் செலவு உங்காமல் திங்காமல் வீண் செலவு பண்ணாமல் எப்படியோ ராகத்தாக இன்னும் அப்படிங்கிறதாம்மா நம்மளோட நோக்கமே. எல்லாரும் நல்லா இருந்தாக்கா ரொம்ப சந்தோஷமா. ஃபஸ்ட்டு சந்தோஷப்படுறது நானாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாரும் நினச்சி ரொம்ப கவலைமா. யாரை பார்த்தாலும் கால் இல்லை, கை இல்லை, கண் இல்லை, பல் இல்லை, உடம்பு ஃபுல்லாக எங்களுக்கு பிரச்சனை பிரச்சனைன்னு அழுகுறாங்கம்மா. அவங்களோட அழுகு சத்தத்தை கேட்கும் போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குமா. அதனாலயே நம்ம பார்த்து பார்த்து வந்து எந்த மூலிகைலாம் போட்டால் அவங்க உடம்புக்கு நல்லா எனர்ஜிக்காக இருக்கும், எந்த மூலிகைலாம் போட்டால் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும் அப்படின்னு நம்ம நினச்சி நினச்சி அவங்களுக்கு பார்த்து பார்த்து நம்ம பக்குவமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்மா. அதனால தான் எல்லாருக்குமே நிவாரணி. ஒருத்தவங்க மருந்து வாங்கி ஒருத்தவங்க மருந்து வாங்கி எல்லாருமே வந்து மருந்து வாங்கி மருந்து வாங்கி நல்லா சாப்பிட்டு ரிலாக்ஸ் ஆகுறாங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ் அந்த பிரச்சனையே சால்வ் ஆகுதுமா. அழு கால் பண்ணும் போது நம்மள்ட்ட அழுகுறாங்க. பேசும்போது எங்களுக்கு கால் எரிச்சலாக இருக்குது, கை எரிச்சலாக இருக்குது, கால் வலிக்குது, எங்களுக்கு தூக்கம் இல்லை, நைட்லாம் தூங்க முடியல, விடிய விடிய நாங்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஆனால் மருந்தை சாப்பிட்டோன்னே எந்த சவுண்டுமே இருக்காதுமா. அவங்க பாட்டுக்கு நார்மலாக மருந்து சாப்பிடுவாங்க. நம்மள்ட்ட பேசி அனுப்பும் போது என்னான்றீங்கன்னு கேட்டால் ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தூங்குறோம், நல்லா அந்த கால் வலிலாம் இல்லை, நல்லா ரிலாக்ஸாக இருக்கும், நல்ல மோஷன் போகுது, யூரின் போகுது, நார்மலாக ஆகுன மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாவுக்கே. இன்னும் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ எல்லாருமே மருந்து வாங்கி சாப்பிட்டு காலங்காலமாக கஷ்டப்படாமல் காலங்காலமாக லைஃப் லாங்க்கும் நீங்கள் செலவு பண்ணாமல் ரிலீஃப் கிடச்சதுக்கு நீங்கள் ம இங்கே மருந்து வாங்கி சாப்பிட்டு நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிடுங்க இன்ஷா அல்லாஹ். சரியா?
ஆனா அது உனக்கு எப்படி தெரியும்? உன் மூளை நூடுல்ஸ் தானே கண்டுபிடிச்சா.
எல்லாமே கலந்து நம்ம இப்போ டப்பா போட்டு இன்ஷா அல்லாஹ் அவங்க அவங்களுக்கு அட்ரஸ்க்கு நம்ம அனுப்பிடுவோம்மா.
அதெல்லாம் எதுவும் இல்லம்மா.
இன்னைக்கு எந்த அவசரமும் இல்ல.
அல்சருக்காக மருந்து கேட்டிருக்காங்க, தைராய்டுக்கெலாம் மருந்து கேட்டிருக்காங்க, சுகருக்காகலாம் நான் மருந்து கேட்டிருக்காங்க. இன்ஷால்லா நம்ம எல்லாமே ரெடி பண்ணி நம்ம இன்ஷால்லா அனுப்பி விட்ருவோம். ஹேர் ஆயிலெலாம் நிறையா பேர் கேட்டிருக்காங்கம்மா, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அரை லிட்ரு ஒரு லிட்ரு நிறையா கேட்டிருக்காங்க. இன்ஷால்லா எல்லாருக்குமே நம்ம ரெடி பண்ணி அனுப்பிக்கிட்டு தான் இருக்கோம். அல்லாஹ் உதவி கொண்டு. சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஐயோ, பாஸ்தாவை தான் சரியா பண்ண முடியல. அடுத்து என்ன பண்ணலாம்? மம்மி, பாஸ்தாவை விடலாம். இன்னைக்கு நூடுல்ஸ் சாப்பிடலாம். இன்னும் ரெண்டு நிமிஷத்துல பண்ணிடலாமே. டாடி, நூடுல்ஸையும் மசாலாவையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுவும் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல. அட பரவாயில்ல.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் கொடுங்க. உங்களோட சப்போர்ட்னால தான் நாங்கள் இன்னும் நல்லா டெவலப் ஆக முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும்.